Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ Siragadikka Aasai சீரியல்லாம் இப்போ வந்து நிஜமாவே இந்த சீரியல் ஆரம்பிச்சு நடுவில் கொஞ்ச நாள் ஒரு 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 குட்டி போர்ஷனில் மட்டும் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி போயிருக்கும். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக ஏதாச்சும் நடந்துகிட்டே இருக்கும், கலக்கலாக வந்து நமக்கு பார்க்கறதுக்கும் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த சோக மியூசிக்கை வாசிக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து அந்த இன்ட்ரெஸ்ட்டை நம்மளால வந்து வச்சு பார்க்க முடியல. அதுக்கு முக்கியமான காரணமே என்னன்னா, இப்போ அண்ணாமலைக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் வந்துச்சு, அதெல்லாம் வேற. ஆனால் இதில் ஜோடி எந்த ஜோடி ஒன்றா இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோமோ அந்த ஜோடியை பிரிச்சு விட்டு, அதுவும் வந்து முத்து மேலே தப்பு இல்லை அப்படின்னு நமக்கே தோணுது. அதை முத்து ஆனால் சொல்ல மாட்டார். இது வரைக்கும் முத்துவோட கேரக்டர் நமக்கு பிடிச்சதே பளிச்சு பளிச்சுன்னு சொல்றதா தான் இருக்கும். சில சமயம் பிடிச்சதாகவும் அது இருக்கும், பிடிக்காததாகவும் அது இருக்கும். ஆனால் அப்புறம் கேரக்டரே மாற்றிட்டு அவர் அப்படியே சைலண்டாக இருக்கிறதும், சுத்தமாக மீனா அவரை புரிஞ்சுக்காம இருக்கிறதும், அவர் ஏதோ வந்து ஒரு வில்லன் மாதிரி பார்க்கறதும், அந்த குடும்பமே அவர் அசிங்கமாக பேசுறதுன்னு சொல்லிட்டு இப்போ கதை இப்போ போயிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் கொஞ்சம் மாற்றி அமைக்கிற மாதிரி நாளைக்கு வந்து போர்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அப்படி ஏதாவது நடக்கும்னு பார்த்தா அதுவும் நடக்கல. நாளைக்கு என்ன ஆயிடுது, இப்போ வந்து முத்து அங்கே போய் ஒழுங்காக எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்து அந்த ஃபங்க்ஷனில் பாதியிலே வந்துடுறாரு. அங்கே ஏதோ அவமானம் நடந்துருது. நடந்ததுனால வேற வந்து முத்துக்கும் மீனாவுக்கும் சண்டையாகும். அதனால முத்து வந்து மாடி வந்து படுத்துறாரு. வேலையை விட்டு வந்ததுனால ரோஹிணி ரொம்ப கோபமாக பேச மனோஜ் அதனால அவங்களும் வேற மேலே வந்து படுத்துறாரு. இதில் இவங்க ரெண்டு பேரும் தடி தள்ளிப்படு ஒரு கோடு போட்டு போன நடுவில் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே ரவியும் வந்துடுறாரு. அவர் வந்து அந்த மோஸ்ட்லி அவங்க அம்மா அப்பா கொடுத்த அந்த அலப்பி போகலாம், அந்த சுதா வந்து கொடுத்த போர்டிங் பாஸ், சாரி அந்த டிராவல் பாஸை தான் வந்து பிரச்சனையாகும்னு நினைக்கிறேன். ஸோ அதில் ஏதோ பிரச்சனையாகி அவரும் வந்துடுறாரு. ஸோ மூணு அண்ணன் தம்பிங்களுக்குமே வந்து மனைவிகளோட சண்டை, அதனால தனியாக வந்து படுத்துடுறாங்க. அனலா இருக்கு அனலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி போக போகுது கதை. இதுக்கு பிறகு கதையில ஒரு மேஜர் ட்விஸ்டாக ஒன்று வரணும், நம்மளும் பார்க்க வைக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடனடியாக பெரிய விஷயத்தெல்லாம் விட்டுருங்க, குட்டி குட்டி விஷயமா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா மனோஜ் அந்த ஒரு இவர்கிட்ட கடன் வாங்கினால அந்த பார்க்கில் ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கிட்டு அங்கே அந்த வேலை பார்த்துட்டு இருந்தாரு. ஒரு வாரத்தில் வரேன் காசை கொடுத்துருன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். மூணு நாளில் வரேன்னா சொல்லிட்டு போனார் அவர். ஆனால் இப்போ ஒரு மூணு நாளில் வந்து பார்த்தா வந்து இப்போ இவங்க வேலையை பார்த்துட்டு இருக்க போகிறதில்ல. அப்போ திருப்பி வேலையை விட்டு ஓ வீட்டுக்கு போயிட்டானா அவன், பணத்தை கொடுக்காம எஸ்கேப் ஆயிட்டு இருக்கானா, வட்டி பணத்தையும் கொடுக்கல, என்ன நினச்சிட்டு இருக்கான் அவன் மனசுல அப்படின்ட்டு அவர் நேராக வீட்டுக்கே வரது. மனோஜ் வேலை தேடி போயிட்டு இருக்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அறக்க பறக்க ஓடி வந்து பார்த்தா இவர் ஹாலில் உட்காந்து என்னப்பா மனோஜ் காசு கொடுக்குறியா இல்லையாப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்டு அதில் இவர் அவமானப்பட்டு நிற்கிறதும் இவர் எல்லாரும் கிண்டல் பண்ணுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க போகுது. இதில் திட்டு வாங்குறதுலேருந்து இதில் வேற விஜயாவுக்கு இவர் வேலையை விட்டாருன்னு தெரிஞ்சா விஜய் என்ன கொந்தளிப்பாங்க, என்ன வேலை பார்க்குறாருன்னு யாருக்கும் தெரியாது, இந்த வேலை தான் பார்த்தேன்னு தெரிஞ்சா அதை விட என்ன ஷாக் ஆவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் ஒரு கதை இருக்கு. இன்னொரு பக்கம் ரோஹிணிங்கிற ஒரு நல்ல உள்ளம் இருக்காங்கல்ல, வாயை திறந்தாலே வந்து உண்மை மட்டும் பேசுகிற ஹரிச்சந்திர பரம்பரைக்கு அப்படியே ஆப்போசிட் பரம்பரையாக வாயை திறந்தா பொய் மட்டும் பேசுவாங்க அவங்க. அவங்கள வந்து இப்போ வந்து எதுவுமே ஒரு பிரச்சனைக்குள்ளா இருக்காத மாதிரி கதை இப்போ போகுது. அந்த பிரவுன் மணி வந்துட்டு போனதுக்கு பிறகு அவங்க பேசாம ஜாலியாக இருக்காங்க. பார்லர் விஷயத்துல மாட்டியுமே எதுவுமே நடக்கல. இப்போ இந்த சமயத்தை அதை ஸ்டாப் பண்ற மாதிரி சிட்டி ஒரு கோபத்தோட, ஏன்னா இப்போ வந்து அந்த இதுல வச்சு ஏதாச்சும் அவமானம் நடக்க, அந்த தேவஸ்தானத்தை வச்சு அவமானம் நடக்க, அதை சத்யா வந்து சிட்டிகிட்ட சொல்லி புலம்ப விடக்கூடாது அவனுல, அவனுக்கு குடும்பத்தையே வந்து அழ வைக்கணும். இந்த முத்துப்பைய அந்த ஃப்ரெண்ட்ஸ் அழ வச்சு பார்த்தா அதுல வந்து எஸ்கேப் ஆயிட்டான், குடும்பத்தை அழ வச்சா அழுவான்ல அப்படின்னு சொல்லிட்டு தப்பான ஆளை சூஸ் பண்ணி ஃப்ரெண்ட்ஸு கூட காப்பாற்றுவார், அண்ணியை காப்பாற்றுவார் வர மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் நேராக விஜய் இவன் வீட்டுக்கே வந்து ரோஹிணிகிட்ட பணத்தை கேட்டு டார்ச்சர் பண்ணுறதும், ரோஹிணி பணம் வாங்கினாங்கிற உண்மையை வந்து சிட்டி உடைச்சாரு அப்படின்னா வீட்டில் எல்லாத்துக்கும் ஷாக் ஆகிடும். மலேசியாவில் அத்தனை கம்பெனி வச்சிருக்க, ஹோட்டல் நடத்திட்டு இருக்க அப்பாவோட பொண்ணு, அந்த பொண்ணு ஏன் ஓன்ட்ட வந்து சந்து பொந்துல இருக்கிற ஓன்ட்ட வந்து கடன் வாங்கணும் அப்படிங்கிற விஷயத்த யோசிக்க ஆரம்பிக்க, நீ எதுக்கு இவன்ட்ட கடன் வாங்கினா, அப்போ உன்ட்ட காசு இல்லையா, ஃப்ராடா நீ, என்ன சொல்லு, உண்மையை சொல்லு, இவன்கிட்ட போய் காசு வாங்கியிருக்கேன், இவன் என்ன ரெண்டு நாளாக தரேன்னா வீட்டை தூக்குவேன், அதை தூக்குவேன், பார்லரை தூக்குவாங்குவான், ஆனால் அதுவும் பார்லரும் ஓன் பேர்ல இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்டு, பார்லர் அவ பேர்ல இல்லையா அப்படின்னு ஷாக்காக, அவ எப்பயோ வித்துட்டா, பார்லர் பேரே வேற ஏதோ கிரீன் வேர்ல்டுக்கு கிரீன் பிராண்டுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சண்டைகள்லாம் வர, இப்போ வந்து ரோஹிணி சந்தேக வலயத்துக்குள்ள நிற்கிறதும் அதில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளும் அவங்க ஒரு முழு வில்லியா மாறுறதும் அப்படின்னு கதை போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி போனால் தான் நமக்கும் அட்லீஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதில் ப்ரோமோலேருந்து எல்லாத்துக்குமே பில்டப் அப்படியே செம்மையாக ஏறும். இப்போ இருக்கிற இந்த ஒரு போர்ஷனை முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் முடிச்சு விட்டுட்டு முத்துவையும் மீனாவையும் சேர்த்து விட்டோ இல்லை வந்து ஒரு பெரிய பூகம்பமாக வெடிக்கிற மாதிரி கூட வச்சுக்கோங்க, அப்படி வச்சுட்டாச்சும் கூட ஒரு வேற ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கொண்டு வரலாம். ஸோ உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்க. Thank you. Idam Porul.